Hi friends, SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா இது போல் மாட்டுக்கு பெல்லட் எடுக்கக்கூடிய சாக்குகள் இருக்கும். இந்த சாக்குகளை நான் வந்து நம்ம பார்த்திங்கன்னா திரை மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சாக்கை வந்து சைடு வாக்கெல்லாம் இப்படி வந்து நம்ம ஒரு சிஸ்ஸரை வச்சு இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கிறணும். இந்த மாதிரி ஒரு சைடை வந்து நம்ம கட் பண்ணோம்னா இந்த சிஸ்ஸரை வச்சு கட் பண்ணும்போது நமக்கு வந்து இது வந்து ஒரு மாதிரியா ஒரு முக்கோண ஷேப்பில் கிடைக்கும். இந்த முக்கோண ஷேப்பில் கிடைக்கிற இந்த சாக்கை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு நார்மலாக ஒரு ரெயின் கோட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு தற்செயலாக எங்கேயாவது அர்ஜென்ட்டாக போக வேண்டியது இருக்குது. அதாவது வெளியே அவுட்டரில் நம்ம விவசாய தேவைக்காக விவசாய இடத்துக்குள்ளே நம்ம போடுறது இது மாதிரி நமக்கு தண்ணீர் உள்ளே எதுவும் இறங்காது. நம்ம வந்து எமர்ஜென்சிக்கு பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நம்ம ரெயின் கோட் எதுவுமே எடுத்து வந்துருக்க மாட்டோம். அந்த டைமில் நமக்கு ஒரு தண்ணீர் அடைக்க அப்படி இல்லைன்னா ஒரு தீனி எடுத்து வர்றதுக்கு எல்லாமே பயன்படும். ஏன்னா நமக்கு வந்து தீனி இறக்கும்போது நம்ம முதுகு பகுதி தலைப்பகுதி அதிகமாக நனையும். அப்படிங்கும்போது இது போட்டோம்னா ட்ரெஸ்ஸும் அழுக்காகாது. அது போக நமக்கும் ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு ரெயின் கோட் கிடைச்ச மாதிரி ஆயிரும். அடுத்தா பார்த்துக்கிட்டிங்கன்னா அதே சாக்கை டவுன், அதாவது கீழே பகுதியையும் கிழிச்சி எடுத்தோம்னா இது போல் ஓப்பன் ஆயிரும். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா லென்த்து கிடச்சிரும் நமக்கு. இதை வந்து நம்ம இதே போலவே இதே டைப்பில் வந்து நம்ம வந்து இன்னொரு சாக்கையும் கிழிக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி கிழித்து நம்ம என்ன செய்யணும்னா இது போல் ஊசி, இது வந்து மாட்டுக்கு மூக்கு போடுற ஊசி, இதை வச்சு தான் மாட்டுக்கு மூக்கு போடுவாங்க. அந்த ஊசியை வாங்கி நம்ம நார்மலாக பாலித்தீன் டொயின் நம்மகிட்ட இருக்க டொயினை வச்சு நம்ம வந்து ஒரு சாக்கையும் அடுத்த சாக்கையும் வந்து ஸ்டிச் பண்ணணும். அப்படி ஸ்டிச் பண்ணோம்னா நம்ம வந்து அதுக்கு ஒரு திரை மாதிரி ஆகிக்கிறோம். இப்போ நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த செம்மறி கடாய்களை இதில் வந்து அடைச்சிருக்கோம். மழை தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாரல், ஏன்னா இதோட ஹைட்டு லென்த்து வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு வந்து மழைச்சாரல் உள்ளே வருது. அதுக்காக நம்ம இதற்கு வந்து ஒரு தடுப்பு ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக தான் நம்ம இப்போது சாக்கை தச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா ஒரு சாக்கையும் அடுத்த சாக்கையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டே ஒன்றா வச்சு மடக்கிக்கிறணும். மடக்கி இது போல் நம்ம தைச்சோம்னா நமக்கு ஒரு தற்சமய, அதாவது தற்காலிக ஒரு படுதா மாதிரி, அதாவது திரை மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. அதுக்காக தான் இது வந்து பார்த்திங்கன்னா வெயில் படாமல் இருக்கும் பட்சத்தில் நமக்கு ஒரு 6 மாதம் வரைக்கும் லைஃப் கொடுக்கும். நம்ம எமர்ஜென்சிக்கு டக்குன்னு போய் நம்ம தார்ப்பாய் வாங்க வேண்டிய சூழ்நிலை வர்றதுக்கு முன்னால் நம்ம வந்து இது போல் ஒரு 4 சாக்கை நம்ம கிழிச்சோம்னாலே நமக்கு ஒரு ஹைட்டு அடிப்படையில் இப்போது நம்ம இதுக்கு வந்து நமக்கு ஒரு 10க்கு 10 சைஸு லென்த்துக்கு நமக்கு வந்து ஒரு 9 சாக்கு தேவைப்படும். நம்ம வந்து ஒரு இதுக்கு வந்து 3 சாக்கு. நம்ம வந்து 3 சாக்கை ஒன்றா வச்சு ஸ்டிச் பண்ணோம்னாலே நமக்கு ஓரளவுக்கு இது நமக்கு ஒரு திரை மாதிரி நமக்கு ஆயிக்கும். அதோட ஃபைனல் வியூ எப்படி இருக்குங்கிறத கடைசி பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம தைக்கும்போது கொஞ்சம் நெருக்கமாக வச்சு தைச்சோம்னா அந்த காற்று எதுவுமே உள்ளே போகாமல் நல்லா கவர் ஆயிரும். இது சிலர் வந்து இதற்காக மெஷின் இருக்குது, அதை வச்சு தைச்சா கூட இன்னும் நல்லா தெளிவாக இருக்கும். நம்ம வந்து ஊசி வச்சு தைச்சது தான். பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வழியாக 2 சாக்கை வந்து தைச்சி முடிச்சிட்டோம். 2 சாக்கோட ஹைட்டே கிட்டத்தட்ட பையங்களோட ஹைட்டுக்கு மேலே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 6 அடி ஹைட்டுக்கு மேலே நமக்கு வந்து ஒரு திரை கிடச்சிருச்சு. நம்ம இதற்கு மேலேயும் இன்னொரு சாக்கை வந்து வச்சு தைச்சோம்னா நமக்கு ஒரு திரை மாதிரி ஆகிக்கிறோம். மழை தண்ணி எதுவுமே உள்ளே வராது, காற்று உள்ளே வராது. அது போக தற்காலிக தேவைக்கு ஆகிக்கிறோம். அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் ஏற்கனவே நம்ம வந்து இது போல் தகரம் வந்து வச்சு கட்டியிருந்தோம். அது சாரல் அடிக்கும்போது உள்ளே இறைக்காமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா உள்ளே வரைக்கும் மழை தண்ணினா ஓட்டோட ஹைட்டு வந்து அதோட லென்த்து வந்து 8 அடிங்கும்போது நமக்கு வந்து அதோட தண்ணி எல்லாம் உள்ளாணிக்கு இறைக்கும்போது உள்ள குட்டிகள் ஃபுல்லாக நனையிறது. அது மழை நேரத்தில் கொஞ்சம் அதுக்கு ஒரு குளிர் வரக்கூடாதுக்காண்டி தான் நம்ம இதில் இந்த தடுப்பு கட்டுதோம். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 3 சாக்கை வச்சு ஒரு இதுக்கு நம்ம ட்ரையலுக்கு தச்சாச்சு. அதை வந்து பார்த்திங்கன்னா இதில் ஃபஸ்ட்டாக நம்ம அதை வந்து ரெண்டு பக்கமும் எப்படி கட்டுறோங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபைனலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து அந்த திரையை வந்து கட்டுறதுக்கு வந்து இது போல் ஜல்லிக்கல் நம்மகிட்ட எல்லார்ட்டுமே இருக்கும். அந்த ஜல்லிக்கல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதோட உள்ளே வச்சு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது மாதிரி சுருட்டிக்கிறணும். சுருட்டிட்டு வந்து பார்த்திங்கன்னா இது போல் நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக 2-3 சுற்றி சுற்றி ஒரு முடிச்சு போட்டோம்னா அந்த ஜல்லியோட க்ரிப்பில் அந்த டொயின் வந்து பிடிச்சிக்கிறோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக ஆயிரும். அப்படிங்கும்போது நம்ம ரெண்டு சைடும் இப்போ நம்ம வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த இது போல் இழுத்து ரெண்டு பக்கமும் எட்டு கட்டிட்டோம்னாலே நமக்கு ஒரு திரை மாதிரி நமக்கு ஒரு எமர்ஜென்சிக்கு பயன்படுத்திக்கலாம். நம்ம இந்த திரையை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதற்கு 9 சாக்கு ஆகும். நம்ம ஒரு ட்ரையலுக்காக 3 சாக்கு நம்ம வந்து பண்ணிட்டோம். மிச்ச இன்னொரு 3 நம்ம ரெடி பண்ணி அடுத்ததாக போட்டுக்கலாம். இது வந்து நம்ம வந்து நெருக்கி தைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் தள்ளி கட்டினோம்னா கொஞ்சம் காற்று உள்ளே போய்க்கிறோம். அது போக நமக்கு வந்து ஓப்பன் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம ஒரே இதாக தைச்சோம்னா அது நமக்கு வந்து ஓப்பன் பண்ண க்ளோஸ் பண்ண கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். அதனால் இப்போ இதில் ஒரு 3 சாக்கு வச்சு தைச்சிருக்கோம். இதில் வந்து ஒரு அரை அடி தள்ளி இன்னொரு 3 சாக்கை வச்சு தைப்போம். அப்படி தைச்சோம்னா இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி ரெண்டு இதை மட்டும் 2 சாக்குகளை ரெண்டு இதாக தைச்சிருக்கோம். 3 3 6 சாக்கு வச்சு தைச்சிருக்கோம். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பகல் வேளையில் வெளிச்சம் தேவைப்படும். அதற்காக காத்தோட்டம் வெளிச்சத்துக்காண்டி பகலில் இது போல் ஓப்பன் பண்ணி இது அந்த பக்கம் ரெண்டு பக்கம் நம்ம இழுத்து வச்சுக்கிட்டோம்னா உள்ள காற்று வெயில் எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஈவினிங் டைம் மழை டயத்தில் நம்ம அதை கீழே இறக்கி விட்டுக்கிட்டோம்னா நமக்கு அதை ஓப்பன் பண்ணுறது க்ளோஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.